ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே நடந்து முடிந்த நான்காவது டெஸ்ட் போட்டியில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி தற்போது தோல்வியை தழுவியிருக்காங்க. இந்த நிலைமையில் வெற்றி பெற்ற ஆஸ்திரேலிய அணியைச் சேர்ந்த ஒரு இளம் வீரர் பார்த்தீங்கன்னா இந்திய அணி ஜாம்பவானான ஜஸ்பிரித் BUMRAH அவர்களை அவமதிக்கும் விதமாக போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க மைதானத்தில் செய்த செயல் தற்போது மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதன் காரணத்தினால தற்போது இந்திய ரசிகர்கள் அதே போல் இந்தியாவில் இருக்கக்கூடிய மீடியாக்களும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இளம் வீரரை தற்போது கடுமையாக விமர்சனம் செய்து செய்திகளை வெளியிட்டு கொண்டிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையே 5 போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடர் போட்டி தற்போது நடைபெற்று கொண்டு இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 4 போட்டிகள் நடைபெற்று முடிந்திருக்கு. இதில் முதல் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றாங்க. அடுத்த இரண்டாவது போட்டியில் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்றாங்க. மூன்றாவது போட்டியில் பார்த்தீங்கன்னா ஆட்டம் மழையினால் தடைப்பட்டு அந்த போட்டியை இந்திய அணி போராடி டிரா பண்ணாங்க. நான்காவது டெஸ்ட் போட்டி ரொம்பவே பரபரப்பான கட்டத்தில் இருந்த நிலைமையில தற்போது நான்காவது நாள் ஆட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ஐந்தாவது நாள் ஆட்டத்தில் இந்திய அணி பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் 333 அப்படின்ற ஒரு டார்கெட்டை சேஸ் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்தாங்க. இதில் இந்திய அணியில் யசஸ்வி jaiswal அவர்கள் மட்டும் சிறப்பாக விளையாடி 84 ரன்களை குவிச்சாங்க. அதற்கு பிறகு rishabh pant 30 ரன்களை எடுக்க மற்ற எந்த ஒரு வீரருமே பார்த்தீங்கன்னா இரட்டை இலக்க ரன்களை கூட தொடவில்லை. அனைவரும் சொற்ப ரன்களுக்கு ஆட்டம் இழந்துட்டாங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் வேகப்பந்து வீச்சாளரான ஜஸ்பிரித் BUMRAH அவர்களுக்கும் ஆஸ்திரேலிய அணி இளம் துவக்க ஆட்டக்காரரான சாம் கான்ஸ்டோஸுக்கும் இடையே ஒரு மோதலான ஒரு போக்கு வந்து நிலவுச்சு அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய முதல் சர்வதேச போட்டியில் விளையாடிய சாம் கான்ஸ்டோஸ் போட்டிக்கு விளையாடுவதற்கு முன்பாகவே ஜஸ்பிரித் BUMRAH அவர்களுடைய பந்தில் நான் அதிரடியாக விளையாடுவேன் அப்படின்னு அவங்க சவால் விட்டிருந்தாங்க. அதே போல் இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா அவங்க பும்ராவுடைய ஓவரில் அதிரடியாக விளையாண்டாங்க. கிட்டத்தட்ட 4400 பந்துகளை வீசின BUMRAH அவர்கள் தற்போது முதல் முறையாக பார்த்தீங்கன்னா டெஸ்ட் போட்டிகளில் இந்த 4400 டெலிவரிக்கு அப்புறம் அவங்க சிக்ஸரை வந்து கன்சிடர் பண்ணாங்க. அந்த ஒரு சிக்ஸரை விளாசினது பார்த்தீங்கன்னா சாம் கான்ஸ்டோஸ் தான். அது மட்டும் இல்லாது அவங்க 65 பந்துகளில் 60 ரன்களை குவித்து இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸ்லேயே ஒரு பெரிய இன்டென்ட்டை வந்து ஏற்படுத்தினாங்க. ஆட்டத்துடைய போக்கை மாற்றுவதற்கு அவருடைய இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மூலதனமாக இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அதே போல் இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸில் virat kohli அவருடைய விக்கெட்டை வீழ்த்தினதுக்கப்புறம் சாம் கான்ஸ்டோஸ் பார்த்தீங்கன்னா ரசிகர்களை எழுந்து நின்று கத்தும்படி அவங்க ஆரவாரம் பண்ணாங்க. அந்த சைகையை காட்டி அவங்க virat kohli யை கிண்டல் பண்ணாங்க. ஆனால் இரண்டாவது இன்னிங்ஸில் சாம் கான்ஸ்டோஸ் பேட்டிங் செய்ய வரும்போது அவருடைய விக்கெட்டை ஜஸ்பிரித் BUMRAH போல்டாக்கி வீழ்த்திட்டு அவர் செஞ்ச அதே சைகையை திருப்பி செஞ்சு காமிச்சாங்க ஜஸ்பிரித் BUMRAH. ஜஸ்பிரித் பும்ராவோடு சேர்ந்து யசஸ்வி jaiswal உம் அதே சைகையை செஞ்சு காமிச்சாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலைமையில இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி வெறும் 155 ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து தற்போது இந்த போட்டியில் ஒரு மோசமான தோல்வியை சந்திச்சுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த போட்டியில் ஆஸ்திரேலியா தற்போது 184 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாங்க. இந்த போட்டியில் ஆல்ரவுண்டராக அசத்திய ஆஸ்திரேலிய அணி கேப்டனான பேட் கமின்ஸ் ஆட்ட நாயகனாக தற்போது தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. தற்போது இந்த போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் இரு அணி வீரர்களும் கைகுலுக்கி கொள்வதற்காக வரிசையில் வரும்போது இளம் வீரரான சாம் கான்ஸ்டோஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரித் bumrah அருகில் வரும்போது அவரை கண்டு கொள்ளாமல் வேணுமெனே அவரை தவிர்த்துட்டு கை கொடுக்காம அதற்கு அடுத்து இருந்த மற்றொரு வீரருக்கு கை கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. இது தொடர்பான வீடியோ தற்போது பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் வெளியாகி கொண்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.